ஹாய், இன்னைக்கு நம்ம ஒரு குட்டி story தான் பார்க்க போறோம். எலியும் தவளையும் நண்பர்களாக இருந்தனர். எலி அப்படின்னா மவுஸ். அப்போ எ மவுஸ், தவளையும் அப்படின்னு இருக்கு. ஸோ ரெண்டு எலி தவளை ரெண்டு இருக்கனால அண்ட் சேர்த்துக்கலாம். அண்ட் எ ஃப்ராக். நண்பர்களாக இருந்தனர் அப்படின்னு இருக்கு பாஸ்ட்ல. ஸோ ரெண்டு நபரை பத்தி பேசுறதுனால வேர் யூஸ் பண்ணிக்கலாம். பாஸ்ட்னால were. A mouse and a frog were நண்பர்களாக அப்படின்னு சொல்லும்போது ஃப்ரெண்ட்ஸ். இங்க ரெண்டு பேர் இருக்கறனால தான் வேர் யூஸ் பண்றோம். ஓகேவா? ஒவ்வொரு காலையிலும் தவளை தன் குளத்திலிருந்து வெளியேறி தனது நண்பனை சந்திக்க செல்லும். இதுல ஒவ்வொரு காலையிலும் அப்படின்னு இருக்கா? ஒவ்வொரு காலையிலும் அப்படின்னா என்ன? எவ்ரிடே. காலையிலும் அப்படின்னா மார்னிங். ஒவ்வொரு காலையிலும் அப்படின்னு சொல்லும்போது எவ்ரி மார்னிங். எவ்ரி மார்னிங் தவளை தன் குளத்திலிருந்து அப்படின்னு இருக்கா? தவளை அப்படின்னா ஃப்ராக் அப்படின்னு தெரியும். ஃப்ராக் தன் குளத்திலிருந்து வெளியேறி, வெளியேறினா தவளை எப்படி வெளியேறும்? ஹாப், ஜம்ப் பண்ணி, தவளை மாதிரி ஜம்ப் பண்றதா நம்ம ஹாப் அப்படின்னு சொல்றோம். இப்போ வெளியேறதுக்கு ஹாப் அவுட் அப்படின்னு சொல்ல போறோம். இங்க த ஃப்ராக் தவளை அப்படின்னு சொல்றோம். ரெண்டாவது தடவை தவளையை பத்தி சொல்ற போது த ஃப்ராக் தன் குளத்திலிருந்து வெளியேறி அப்படின்னு சொல்லும்போது வுட், இது வந்து என்ன சொல்ல போறோம்? Would hop out. Would எதுக்கு போடுறோம் அந்த இடத்துல அப்படின்னா, இது ஒரு கடந்த காலத்துல இல்லைன்னா டெய்லி நடக்கிறத சொல்றாங்க. பாஸ்ட் டென்ஸ்ல நடந்த ஒரு செயலையோ இல்ல நீங்க ரொட்டீனா நான் எவ்ரி சாட்டர்டே வந்து சர்ச்சுக்கு போவேன் அப்படின்னா அது ஒரு கடந்த கால செயலா இருந்தாலும் இப்பவும் நடக்க போகுது, ஒவ்வொரு ஃபியூச்சர்லயும் நடக்க போகுது. ஸோ வுட் யூஸ் பண்ணி தான் நம்ம பேசுவோம். Every Saturday I would go to church அப்படின்னு. ஸோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு காலையிலும் அப்படின்னா எவ்ரி மார்னிங் நான் வந்து குளத்திலிருந்து போவேன் வெளியேறி அப்படின்னு சொல்லும்போது the frog would use பண்ணணும். வுட் ஹாப், ஹாப்னா தவளை ஜம்ப் பண்றதை தான் ஹாப் அப்படின்னு சொல்லுவோம். ஹாப் அவுட் தனது குளத்திலிருந்து அப்படின்னு சொல்லும்போது ஆஃப் his bond. பாண்ட்னா என்ன? குளம். அப்புறம் என்ன? சந்திக்க போகிறது, நண்பனை சந்திக்க செல்லும். And go to சந்திக்க அப்படின்னா விசிட். யார? தனது நண்பனை. அப்போ his friend. Every morning the frog would hop out of his pond and go to visit his friend. எலி வந்து அதற்கும் நீச்சல் கற்றுக் கொடுக்க தவளையிடம் கேட்டது அப்படின்ட்டு இருக்கு. எலி மவுஸ், கேட்டது அப்படின்னா ஆஸ்க்டு, பாஸ்ட்ல இருக்குல்ல. ஸோ மவுஸ் ஆஸ்க்டு யார்கிட்ட கேக்குது? தவளையிடம் கேக்குது. So frog, mouse asked frog என்ன பண்ண கேக்குது? கற்றுக் கொடுக்க. என்ன கற்றுக் கொடுக்க? நீச்சல். நீச்சல்ங்கிற ஆக்டிவிட்டியை கற்றுக் கொடுக்க கேக்குது. ஸோ ஒரு ஆக்டிவிட்டியை பத்தி சொல்றதுனால நீச்சல் அந்த ஸ்விம் அப்படின்னு போடக்கூடாது, ஸ்விம்மிங் அப்படின்னு போடணும். ஸ்விம் அப்படின்றத எப்ப போடலாம் அப்படின்னா ஆக்ஷன் பத்தி பேசும்போது ஸ்விம் அப்படின்னு போடலாம். இது வந்து ஒரு ஆக்டிவிட்டி கற்றுக் கொடுக்க கேட்கறதுனால இங்க ஸ்விம்மிங் அப்படின்னு போடுறதுதான் correct. Frog to teach swimming. அதற்கும் அப்படின்னு சொல்றதுனால டு it, அதற்கும் நீச்சல் கற்றுக் கொடுக்க கேட்டது. அதற்கு தவளை என்ன செஞ்சுச்சு? அதன் வேண்டுகோளை ஏற்றது. வேண்டுகோள் அப்படின்னா ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிது, அதை ஏற்றுக்கொண்டுருச்சு. ஸோ நம்ம இப்போ இந்த இடத்துல அக்செப்ட் பண்ணிருச்சு அப்படின்னு போட போறோம். ஃப்ராக் அக்செப்ட் அதோட ரெக்வஸ்ட, it request. Frog accept its request. ஒரு நாள் தவளை கயிற்றின் ஒரு முனையை தன் காலுடன் கட்டிக்கொண்டு, தன் காலுடன் சேர்த்து கட்டிக்கொண்டு மற்றொரு முனையை எலியின் கால்களில் கட்டியது அப்படின்னு இருக்கு. ஒன் டே ஒரு நாள், த ஃப்ராக் தவளை என்ன பண்ணுச்சு? கயிற்றின் ஒரு முனையை அப்படின்னு இருக்கு. கயிறு அப்படின்னா ரோப் அப்படின்னு சொல்லலாம், ஸ்ட்ரிங் அப்படின்னு சொல்லலாம்ல. ஸோ டைடு, டைட்னா கட்டுறது. கயிற்றின் ஒரு முனையை தன் காலுடன் சேர்த்து கட்டிக்கொண்டு அப்படின்றதுனால த ஃப்ராக் டைடுனா கட்டுறது. ஒன் எண்ட் ஒரு முனை தானே, அப்போ ஒன் எண்டுனா அதோட முனையை கட்டுறது தான் ஒன் எண்ட் அப்படின்னு சொல்லலாம். One end of a rope அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா ஸ்ட்ரிங் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டுமே கயிறு அப்படின்ற மீனிங் தான். அரவுண்ட் it's leg, லெக்ல கட்டுச்சு.
its leg. இன்னொரு முனையை எங்கே கட்டுச்சு? எலியின் கால்களில் கட்டியது. அப்போ இன்னொரு முனையை அப்படின்னு சொன்னா tied the other end, tied the other end, tied the other end. மற்றொரு முனை அப்படின்னு சொல்லும் போது அதர் எண்ட். அதர் எண்டை கட்டியதுன்றதுனால டைடுன்னு சொல்றோம். டைடு the other end எங்க? மவுஸோட லெக்ல கட்டுது. டு the mouse leg. எங்க கட்டுச்சு? மவுஸோட லெக்ல கட்டுச்சு. ஒரு நாள், ஒன் டே, தவளை த ஃப்ராக் கட்டியது. கட்டியதுன்ற போது டைடு. ஒன் எண்டுனா கயிற்றோட ஒரு முனைய, ஸ்ட்ரிங்னா கயிறு, அரவுண்ட் it's லெக்னா கயிறுல காலோட சேர்த்து கட்டிருச்சு. டைடு அனதர் எங்க, அதாவது அதர் எண்டை வந்து எங்க கட்டுச்சான்? எலியோட கால்களில் கட்டியது. அப்போது மேலே பறந்து கொண்டிருந்த கழுகு அப்படின்றது. அப்போது தென் த ஈகிள், மேலே பறந்து கொண்டிருந்த கழுகு ஒன்று அப்படின்னு குறிப்பிட்டு சொல்றாங்களா? நேத்து பார்த்த ரிலேட்டிவ் கிளாஸ் மாதிரி தான். இப்போ இத ஒரு ஆப்ஜெக்ட் பத்தி, அதாவது திங்ஸோ அனிமல்ஸோ பேர்ட்ஸோ பத்தி பேசும்போது which use பண்ணுவோமா? அப்போ which was flying அப்படின்னு போடணும். Which was flying over, மேலே பறந்து கொண்டிருந்த அந்த கழுகு, அந்த கழுகு அப்படின்னு சொல்லும் போதுதான் இந்த which was flying over அப்படின்னு பார்த்தோம். இந்த இது புரியலை அப்படின்னா நேத்து வீடியோல போய் ரிலேட்டிவ் ப்ரொனவுன் பத்தி பாருங்க, புரிஞ்சிரும். மேல பறந்து கொண்டிருந்த அந்த கழுகு இவைகளை பார்த்து அப்படின்னு இருக்கா. இப்போ லுக்டு, பார்த்து அப்படின்னு சொல்லும் போது லுக்ட் அட் தம், இவைகளை பார்த்து அப்படின்னு சொல்லும்போது அட் தம். அண்ட் தாக்க வந்தது அப்படின்னு சொல்றாங்களா? அண்ட் வந்தது அப்படின்னா கேம். எதற்கு வந்தது? தாக்க. அப்போ அட்டாக், கேம் டு அட்டாக். உடனே தவளை தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள எலியுடன் தண்ணீரில் பாய்ந்தது அப்படின்ட்டு இருக்கு. ஃப்ராக் வந்து இமீடியட்லி, உடனே அப்படின்றதுக்கு இமீடியட்லின்னு யூஸ் பண்ணலாமா? ஃப்ராக் இமீடியட்லி எங்க என்ன பண்ணுது? தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள எலியுடன் தண்ணீரில் பாய்ந்தது. இப்போ வெளியே இருந்து தண்ணிக்குள்ள போகுது. அப்போ ஃபெல் இன்டு அப்படின்னு போடணும். நம்மளும் இதை ஒரு ஷார்ட்ஸ்ல பார்த்திருப்போம். இன்டு, இன்டு எதுக்கு யூஸ் பண்றோம்னா வெளியில இருந்து உள்ள ஜம்ப் பண்றதுக்கு தான் into. Fell, FELL, fell into the water.
வாட்டருக்குள்ள பாய்ந்தது அப்படின்னு சொல்றதுக்கு யூஸ் பண்றோம். வித் the mouse, யாரோட? எலியுடன் அப்படின்னு சொல்லும்போது வித்து, உடன்னா வித்து தானே, வித் the mouse. எதற்கு? தன் உயிரை காப்பாற்றி கொள்ள. உடனே இமிடியட்லி போட்டாச்சு, ஃப்ராகும் போட்டாச்சு. காப்பாற்றி கொள்ள, தன் உயிரை காப்பாற்றி கொள்ள, அது மட்டும் எழுதலையா? எலியுடன் தண்ணீரில் பாய்ந்தது எழுதியாச்சு. Into the water with the mouse, எலியுடன். அப்போ தன் உயிரை காப்பாற்றி கொள்ள அப்பனா டு சேவ் it's life. தன் உயிரை காப்பாற்றி கொள்ள, டு சேவ் it's life. ஒவ்வொரு வேர்டுக்கான மீனிங் தெரிஞ்சாலே போதும், ஒரு ஸ்டோரியை நீங்க தமிழ்ல இருந்து இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிடலாம். தண்ணீரில் மூழ்கிய எலி இறந்தது. மூழ்கிய அப்படின்னா ட்ரவுன், இறந்தது அப்படின்னா டெட். ஸோ இந்த சென்டென்ஸ்க்கெல்லாம் நீங்க தான் எழுத போறீங்க, சரியா? அதன் உடல் அப்படின்னா பாடி, மேலே மிதந்தது, மிதந்தது ஃப்ளோட்டு, மேலேனா அபவ், அந்த சமயம் அட் the time, தண்ணீரின் மீது எலி மிதந்ததை கண்டன சா, கழுகு கீழ் நோக்கி வந்து கேம் டவுன், அந்த எலியை கொத்தி பிக்கு கொண்டு உயரே பறந்தது, உயரே பறந்ததுன்னா ஃபீல்டு ஓவர், அதனுடன் டுகெதர் சேர்த்து, அதனுடன் சேர்த்து அப்படின்னா டுகெதர், கட்டப்பட்டிருந்த அப்படின்னா டயர்டுன்னு நம்மளுக்கு தெரியும். தவளையும் கழுகின் பிடியில் சிக்கியது, கிளச், பிடியில சிக்கிறது, பிடியில் அப்படின்னா கிளச். ஸோ நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு சென்டென்ஸ்ல அர்த்தத்தை எழுதியாச்சு. இதை சென்டென்ஸாக மேக் பண்ணி எழுதுறது உங்களோட ஹோம்ஒர்க். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க. Thank you.